அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம புது சிலபஸ் படி பார்த்திங்கன்னா தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் செவன் சேர்ந்து சில கேள்விகளும் கேட்கப்பட்டுள்ளது. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கங்க. கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற மேற்கோள் உடைய நூல் எது? கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற மேற்கோள் உடைய நூல் ஆப்ஷனில் திருக்குறள் என்பது சரி. மிசை என்பதன் எதிர்ச்சொல்லை காண்க. மிசைனா அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? மிசைனா மேலே என்பதை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்திங்கன்னா கீழே என்பதாகும். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று எந்த நூலில் ஔவையார் பாடியுள்ளார்? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் வந்து எந்த நூலில் வந்து பாடியுள்ளார்? அந்த நூல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கொன்றை வேந்தன் என்பது சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிக. வீசுதென்றல், செங்காந்தல், மலர்க்கை, சாரை பாம்பு. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. வீசு தென்றல் வினைத்தொகை, வீசு தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றலும் முக்காலத்திற்கு பொருந்து. மலர் போன்ற கை ஓமை தொகை. சாரை பாம்பு, பாம்புங்கிறது பெயர், அதில் சாரை பாம்பு அப்படிங்கிறது இருபெயரொட்டு பண்பு தொகையாகும். இதில் செங்காந்தல் உம்மை தொகை என்பது பொருந்தாதது ஆகும். திருக்குறளார் வி முனுசாமியின் எந்த நூலிலிருந்து வாழ்விக்கும் கல்வி என்ற கட்டுரை தொகுக்கப்பட்டது? திருக்குறளார் வி முனுசாமியின் எந்த நூலிலிருந்து வாழ்விக்கும் கல்வி என்ற கட்டுரை தொகுக்கப்பட்டது? ஆப்ஷனில் பாருங்க, இதில் சிந்தனை களஞ்சியம் என்ற நூலாகும். இது வந்து திருக்குறள் ரிலேட்டடான கேள்வி. மரபு பிழையற்ற தொடரை காண்க. இதில் அப்படியே பாருங்க, கோழி கத்த நரி அலறியது. இதில் எது வந்து மரபு பிழையற்ற தொடர்? ஆன்சர் கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது என்பது சரி. படித்து வந்தான் எவ்வகை அச்சம்? சாரி எச்சம் சாரி ஊ இ அப்படிங்கிறது படித்து வந்தான், எழுதி வந்தான் அப்படிங்கிறது படித்து ஊங்கிறதுனால இது வந்து கண்டிப்பாக இது வந்து வினையச்சம் ஆகும். ஆ கொண்டு முடிஞ்சால் அதை நம்ம பெயரெச்சம்னு பார்த்துருக்கோம். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் ஆப்ஷனில் யாருன்னு பாருங்க, குன்றக்குடி அடிகளார் ஆவார். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சாவரிசை.
ச சா சி சி சு சு. இதில் அப்படியே அகரவரிசை எது வரும்னு பாருங்க. சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி என்பது சரியான அகரவரிசை. ஔவையார் இயற்றிய நூல்களில் இல்லாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இதில் ஔவையார் இயற்றிய நூல்களில் மூதுரை, ஆத்திச்சூடி, நல்வழி, நாலடியார் என்பது இல்லாத நூலாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கல். ஆப்ஷன்ல பாருங்க. முறையாக பல வகையான மங்கள வைத்தனர் பொருள்களை. இதில் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் எதுன்னு பாருங்க. பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர் என்பது சரியான ஒன்று. அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்று குறிப்பிட்ட நூல் எந்த நூல்? அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்று குறிப்பிட்ட நூல் ஆப்ஷன்ல பழமொழி நானூறு என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடர். இதுல எது தன்வினை தொடர்? அவனை திருந்தச் செய்தான், அப்துல் நேற்று வருவித்தான், பெரிய ஓவியம் வரைந்து வா, அவர்கள் நன்றாக படித்தனர். இதுல அவர்கள் நன்றாக படித்தனர் என்பதுதான் தன்வினை தொடராகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கரன்சி நோட். இதற்கு இணையான தமிழ் சொல் எது? கரன்சி நோட் அப்படிங்கிறது பணத்தாளை குறிக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இதில் தேன், மலை, வான், செய், பூ என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல். இந்த சொற்களையெல்லாம் இணைத்து உருவாக்கின தவறான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வான்மலை வரும், பூமலை வரும், தேன்மலை வரும். வான் செய் என்பது தவறான சொல்லாகும். குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கொடு கோடு. இதில் குறில் நெடில் மாற்றம் எது வரும்னு பாருங்க. கொடு அப்படின்னா தருதல், கோடுங்கிறது நேராக வரைதல் என்பது சரியான ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒவ்வொரு பாடலிலும் மூன்று கருத்துக்களை கூறும் நூல் எந்த நூல்? மூன்று கருத்துக்களை கூறும் நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் எந்த நூல்? ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. திரிகடுகம். இது வந்து தான் மூன்று கருத்துக்களை மூன்று அறக்கருத்துக்களை கூறும் நூலாகும். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்று கூறும் நூல் எந்த நூல்? குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்று கூறும் நூல் ஆப்ஷன்ல சிறுபஞ்ச மூலம். காரியாசான் ஞாபகம் வந்துருவாரு. வருக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன? வருக்கை இந்த சொல்லோட பொருள் வறுக்கை என்பது பலாப்பழத்தை குறிப்பதாகும். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார் பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சமாக கொல்லப்பட்டார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலரும் உடனிருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலியும் தலைமையேற்றனர். வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்கும்படி உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்றுவிட்டனர். உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டுமென்று அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது. இந்த பத்தியிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார்? இதில் ராமநாதபுரத்தை ஆண்டவர் செல்லமுத்து அவர்கள். முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்? முத்துவடுகநாதர் ஆட்சி செய்த பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா காளையார் சாரி சிவகங்கை. ராமநாதபுரத்தை ஆண்டு ஆண்ட மன்னர் செல்லமுத்து முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை பகுதியை. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? அவருடைய அமைச்சர் தாண்டவராயர் ஆவார். வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்? அவர் வந்து அவங்க தோழி உடையாள் நினைவாக நடுகல் நட்டார். ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றவர்கள் மருது சகோதரர்கள். அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகளை தருக. தமிழ்மொழி இங்கே வந்து ஒரு கமா சேர்ந்து வந்திருக்கு. இதில் எதுலேயுமே கமா வரல. இதில் வந்து இங்கேயும் வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. அப்போது சரியான ஒன்று தமிழ்மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது என்பது சரியான நிறுத்தற்குறி உள்ள தொடராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் புக்லேயே இருக்கும் எண்ணு பெயர்கள் அப்படின்னு. இதெல்லாம் மூன்றுங்கிறத நம்ம தமிழில் மூன்றுன்னு சொல்லுவோம், மலையாளத்தில் மூணு, துளுவில் மூஜி, தெலுங்குல மூடு அப்படின்னு வரும். மூறு என்பது பொருந்தாத சொல்லாகும்.
மூதுரை பாடலில் மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் யாரை குறிப்பிடுகிறார்? மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் குறிப்பிடுவது கல்வி கற்றவர்களை. விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா, இது நம்ம நேற்று கூட பார்த்தோம். அதாவது அந்த வினாவிற்கு எதிர் வினாதல். அப்போது கண்டிப்பாக ஆப்ஷனில் என்ன வரும்? வினா எதிர் வினாதல் விடை என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கு, இதை வந்து எழுத்து வழக்கில் மாற்றணும். நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படின்னு பேச்சு வழக்கு இருக்குது. இதை வந்து எழுத்து வழக்காக எப்படி மாற்றுவோம்? ஆப்ஷனில் பாருங்கள். இதில் நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே என்பது தான் சரியான எழுத்து வழக்கு. தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது, உன்னை புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது. இதில் குறிப்பிடப்படுபவர் யார்? இது வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்க. தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது, உன்னை புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது. இதில் குறிப்பிடப்படுபவர் அதியமான் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.